Hi, good evening to all. இன்றைக்கி நம்ம அக்னி 5 ஏவுகணை பற்றி நம்ம மறுபடியும் வந்து பார்க்க போகிறோம். அக்னி 5 ஏவுகணை மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO சார்பில் MIRV தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணை சோதனை ஒடிசாவில் அண்மையில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. இது 5000 கிலோமீட்டர் தொலைவு வரை இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. ஆனால் இந்த ஏவுகணை 8000 கிலோமீட்டர் வரை சீறிப்பாயும் என்று சர்வதேச பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறுகின்றனர். அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், பிரான்ஸ், சீனா ஆகிய நாடுகளிடம் மட்டுமே MIRV ஏவுகணை தொழில்நுட்பம் உள்ளது. இந்த பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. இதுகுறித்து DRDO வட்டாரங்கள் கூறியதாவது: MIRV தொழில்நுட்பத்தில் ஏவப்படும் ஏவுகணைகள் அணுகுண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. இந்த ஏவுகணைகள் காற்று மண்டலத்தை தாண்டி வெளியே சென்று மீண்டும் கீழ்நோக்கி பாயும் போது பூமி தனது அச்சில் சற்று சுழன்று விட்டிருக்கும். இதை கணக்கில் கொண்டால் மட்டுமே இலக்குகளை குறி தவறாமல் தாக்க முடியும். இதற்கேற்ப ஏவுகணையில் பொருத்தப்பட்டிருக்கும் கணினியில் இலக்குகளின் வரைபடங்கள் காட்டப்பட்டிருக்கும். இந்த ஏவுகணையில் 12 அணுகுண்டுகள் வரை சுமந்து சென்று 12 இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். இதன் மூலம் சீனாவின் எந்த பகுதி மீதும் தாக்குதல் நடத்த முடியும். அக்னி 5 ஏவுகணையை நடுவானில் இடைமறித்து தாக்கி அழிப்பது மிகவும் கடினம். அதிகபட்சமாக ஒரு அணுகுண்டை வேண்டுமானால் நடுவானில் இடைமறித்து அழிக்க முடியும். இதர 11 அணுகுண்டுகள் நிச்சயிக்கப்பட்ட இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமும் DRDO கடந்த 2 ஆண்டுகளாக மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி வருகின்றன. வெளிநாட்டு கூட்டுறவையும் தொழில்நுட்பத்தையும் எதிர்பார்த்தோ சார்ந்தோ இல்லாமல் உள்நாட்டு தொழில்நுட்ப திறமையால் நாம் நிகழ்த்தி வரும் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை சாதனைகளை பார்த்து உலகமே வியக்கிறது. திவ்யாஸ்திரா என்ற திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு ஏவுகணைகளை உருவாக்குவதில் DRDO முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அதன் சமீபத்திய சாதனையான அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனை நேற்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஒடிசாவையொட்டிய டாக்டர் APJ Abdul Kalam தீவிலிருந்து நிகழ்த்தப்பட்ட அக்னி 5 சோதனையின் ஏவுகணையின் முதல் சோதனையே வெற்றியடைந்திருப்பது எந்த அளவுக்கு நமது விஞ்ஞானிகள் தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதன் வெளிப்பாடு. அக்னி 5 ஏவுகணை திட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர் சீனா ராணி என்கிற பெண் இயக்குனர் என்பதும் அவரது குழுவில் இருந்தவர்கள் பலரும் பெண்கள் என்பதும் தான் அதன் தனிச்சிறப்பு. இதன் மூலம் இந்தியாவில் அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் பாலின சமநிலையை எட்டியிருக்கிறது என்பது தெரிகிறது.
உள்நாட்டிலேயே DRDOவால் தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணை ஒரே நேரத்தில் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து தாக்கும் திறன் படைத்தது. இந்த ஏவுகணை குறிப்பிட்ட இலக்கை தாக்கிவிட்டு மீண்டும் திரும்பக்கூடிய வகையிலான MIRV என்கிற நவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் திறன் படைத்த குறிப்பிட்ட சில உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைகிறது என்பது நமக்கு பெருமை. இதுவரையிலான அக்னியின் முதல் 4 ஏவுகணைகள் ஓர் இலக்கை தாக்கும் திறன் மட்டுமே கொண்டவை. பல்வேறு இலக்குகளை தாக்கிவிட்டு திரும்பும் திறன் கொண்டதாக அக்னி 5 வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சோதனை நடத்தப்பட்ட ஏவுகணை எத்தனை இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது என்பது தெரியவில்லை. 3 இலக்குகள் என்று கூறப்படுகிறது. முதலாவது முயற்சி என்பதால் அதன் தாக்கும் தொலைவு 3500 கிலோமீட்டர் எனவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. முழுக்க முழுக்க உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணையின் இலக்கை துல்லியமாக கண்டறியும் உபகரணங்கள் கச்சிதமாக பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதனால் குறிவைக்கப்படும் இலக்கை தாக்கிவிட்டு மீண்டும் திரும்பி வரும் தொழில்நுட்ப திறனுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய 3 நாடுகளும் நீர்மூழ்கி கப்பலில் இணைக்கப்பட்ட MIRV தொழில்நுட்ப ஏவுகணைகளை கொண்டிருக்கின்றன. நிலத்திலிருந்து ஏவும் தொழில்நுட்பம் சீனாவிடம் இருக்கிறது. நிலத்திலிருந்தும் கடலிலிருந்தும் ஏவும் திறன் ரஷ்யாவிடம் மட்டுமே இருக்கிறது. பாகிஸ்தானும் சீனாவின் உதவியுடன் MIRV தொழில்நுட்ப ஏவுகணைகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஆசியா முழுமையாகவும் சீனாவின் வடக்கு பகுதி, ஐரோப்பாவின் சில பகுதிகள் வரையிலும் சென்று தாக்கக்கூடிய வகையில் அக்னி 5 ஏவுகணை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. America, Russia, France, Britain, China ஆகிய நாடுகள் வைத்திருக்கும் 12,000 கிலோமீட்டர் முதல் 15,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்ட இன்டர் போல இல்லாவிட்டாலும் அக்னி 5 அதை நோக்கிய பயணத்தின் முக்கியமான மைல்கல் என்று கூற வேண்டும். 350 கிலோமீட்டர் வரை பிருத்வி, 2700 கிலோமீட்டர் வரை அக்னி 1, 2000 கிலோமீட்டர் வரை அக்னி 2000 கிலோமீட்டர் வரை அக்னி 3 ஆகியவற்றை தொடர்ந்து இப்போது 5000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்ட அக்னி 5 வெற்றிகரமாக செலுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரையிலான இந்தியாவின் ஏவுகணைகள் ஒரே ஒரு இலக்கை நோக்கி செலுத்தப்படுபவை என்றால் அக்னி 5 குறைந்தது 2, 3 அல்லது பல்வேறு இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. அது மட்டுமல்ல, அந்த இலக்குகள் ஒன்றுக்கு மற்றொன்று சில நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் கூட அவற்றை அக்னி 5 ஏவுகணைகளால் தாக்க முடியும். இந்தியாவில் MIRV தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏவுகணைகள் நமது அணு ஆயுத வலிமைக்கு மேலும் வலு சேர்த்து எதிரிகளின் தாக்குதலை எதிர்கொள்ளும் வலிமையை வழங்கியிருக்கிறது. அணு ஆயுத சக்திகளான சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அமைந்திருக்கும் இந்தியா சர்வதேச சக்திகளுக்கு இணையாக தொழில்நுட்பத்தை இராணுவத்தில் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்தியா ஆயுத குவிப்பில் இறங்கத்தான் வேண்டுமா என்ற கேள்வியில் அர்த்தம் இல்லை. உக்ரைன் ரஷ்ய போரும் இஸ்ரேல் காசா தாக்குதல்களும் சர்வதேச கடல்வழி பாதைகளில் நடக்கும் மோதல்களும் எந்த அளவுக்கு ஏவுகணைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதை உணர்த்துகின்றன. பொறுப்புடன் கூடிய அணு ஆயுத சக்தி என்கிற நிலையில் தன்னுடைய வலிமையை போர் மூலம் நிலைநாட்டும் தேவை இந்தியாவுக்கு இல்லைதான். அதே நேரத்தில் MIRV தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து திறமைகளும் படைத்த நாடு என்பதை உலகுக்கு, குறிப்பாக நமக்கு எதிராக இயங்கும் இரண்டு அண்டை நாடுகளும் உணர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. Thanks to all.